Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கம்பு மாவுல சூப்பரான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு கப் கம்பு மாவு சேர்த்திருக்கேன். இந்த கம்பு மாவு வறுக்கணுங்கிறது அவசியம் இல்லை, நல்லா சலிச்சுட்டு சேர்த்துனா போதும். எந்த கப்பில் கம்பு மாவு எடுத்தோமோ அதே கப்பில் பாதி அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாம். இது வந்துட்டு கடையில் வாங்க போல பச்சரிசி மாவு, அது சாதா பச்சரிசி மாவு தான். மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்ந்துக்கலாம். இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தே எண்ணெய் சேர்த்திக்கலாம். இது சன்ஃப்ளவர் ஆயில் தான், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். நல்லா கலந்தாச்சு. இது கூட சூடான தண்ணியை சேர்த்திக்கலாங்க. நல்லா கொதிக்கிற அளவுக்கு தண்ணி இருக்கணும். இதை சேர்த்திக்கலாம். இப்படி சூடான தண்ணி சேர்க்கும் போது நான் மாவு நல்லா வெந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விடலாம். இப்போ கை பொறுக்கிற சூழளவுக்கு வந்துருச்சு. கையை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சால் போதும், சரியாக இருக்கும். இந்த பதம் பார்த்தீங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ முறுக்கு பிடியில் இடியா பச்சை இருக்கும்ல, அதை எடுத்துக்கலாம். இது மாதிரி சின்ன சின்ன ஓட்டையாக இருக்கும். இதுக்குள்ளே இப்போ மாவை செட் பண்ணி வச்சிடலாம். அப்போ பிழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சிடலாம். தண்ணி கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது சரியாக இருக்கும். இது மாதிரி தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். அப்போ தான் இடியாப்பம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பிழிஞ்சிக்கலாம். பிழியறது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், கஷ்டமாலாம் ஒன்றும் இருக்காது. நான் இன்றைக்கி ரெண்டு தட்டுலேயும் பிழிஞ்சு வச்சுருக்கேன். சூடான தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சோம்னா மாவு நல்லா வெந்துடும். அதே சமயம் நிறையாவும் கிடைக்கும். ரெண்டு தட்டுலேயும் பிழிஞ்சாச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். இட்லி தட்டு மேலே ஒரு காட்டன் துணியை போட்டுக்கோங்க. அது லைட்டாக ஈரம் பண்ணி போட்டிங்கன்னா ஒட்டாது மாவு.
இப்போ மூடி வச்சிடலாம். இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். ஸ்டவ் மீடியம் டு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், அப்போ தான் நல்லா வேகும். இப்போ பத்து நிமிஷத்துக்கு மேலேயே இருக்கும். இப்போ பார்க்கலாம். இடியாப்பம் நல்லா வெந்துருச்சு. கலரும் நல்லா மாறிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். அப்போ தான் நல்லா ஆறும், இல்லைன்னா பிசு பிசுன்னு இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம மூணு விதமாக சாப்பிட்லாம். சாதாரணமாக இடியாப்பம் சாப்பிடுவோம்ல, நம்ம சைட் டிஷ் வச்சு அது மாதிரி கூட சாப்பிட்லாம். இது ஸ்வீட் ரெசிபியாக கூட சாப்பிட்லாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெள்ளை சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதை இப்படி ஸ்வீட் ரெசிபியாகவும் சாப்பிட்லாம். ஸ்வீட் பிடிக்காதவங்க சேவை மாதிரி தாளித்து சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கால் டீஸ்பூன் கடுகுளுந்து பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலப்பருப்பு லைட்டாக கலர் மாதிரி வரட்டும். தாளிக்கிற கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய், இஞ்சி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இடியாப்பத்தை சேர்த்திக்கலாம். இது நம்ம கிளற கிளற நல்லா உடஞ்சிரும், சேவை மாதிரி ஆயிரும். நம்ம எப்போவுமே கம்பில் கூழ் வச்சு தான் குடிப்போம். இது மாதிரி டிஃபன் ஐட்டம் செய்யும் போது எல்லாருமே ஆசைப்பட்டு கேட்பாங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். அந்த வேகிற பத்து நிமிஷம்தான். எடுத்து தாளிச்சா போதும், அவ்வளோதான். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்ந்துக்கலாம். நம்ம மாவுலேயே உப்பு சேர்த்து தான் கலந்துருப்போம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டால் போதும். போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கம்பு மாவில் மூணு வெரைட்டியில் சூப்பராக டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.